mahanadhishankar ஒரு நடிகராக, சண்டை கலைஞராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். இன்று வேண்டுமானால் சின்ன திரையில் இவர் நாடகங்களில் நடித்து வரலாம். ஆனால் ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் கொடூர வில்லனாக பார்க்கப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சண்டை கலைஞராக சினிமா உலகில் தனது வாழ்க்கையை தொடங்கி ஏழு ஆண்டுகள் திரைப்பட உலகில் ஒரு ஸ்டன் கலைஞராக தனது வாழ்க்கையை தொடர்ந்தவர். அம்மா வந்தாச்சு என்ற திரைப்படத்தின் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமானார். கமலஹாசனின் மகாநதி திரைப்படத்தை இன்றும் யாராலும் மறக்க முடியாது. அந்த திரைப்படத்திற்கு வலு சேர்த்தவர் mahanadhishankar. அந்த திரைப்படத்தை பார்க்கும் ஒவ்வொருவருக்கும் மகாநதி சங்கரை கொன்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடும். அந்த அளவுக்கு தனது அசாத்திய வில்லத்தனத்தை அந்த திரைப்படத்தில் காட்டி சங்கர் எனும் தனது பெயரை மகாநதி சங்கராக மாற்றிக்கொண்டார். தீனா படத்தில் நடிகர் அஜித் குமாருக்கு தல என்று பெயர் வைத்தவரே மகாநதி சங்கர் தான். பின் நாட்களில் தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் முன்னணி நட்சத்திரங்கள் பலருடன் இணைந்து குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் வில்லன் கதாபாத்திரங்களிலும் நடிக்கத் தொடங்கியவர் தற்போது ஒரு காமெடி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். திறமைகள் பல இருந்தும் தமிழ் சினிமாவில் கவனிக்கப்படாத நடிகர்கள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த வகையில் மண்டபத்திரம் சக்திவேல் வைகை புயல் வடிவேலுடன் இணைந்து பல திரைப்படங்களில் காமெடி காட்சிகளில் கலக்கியிருப்பார். ஆறடி உயரத்தில் ஆஜானு பாகுவான உடல்கட்டில் காமெடி காட்சிகளில் நடித்துக் கொண்டிருந்தவர் ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்கள் பலருடன் இணைந்து சண்டை காட்சிகளில் கலக்கியிருக்கிறார். கோயமுத்தூரை பூர்வீகமாக கொண்ட இவர் தேசிய அளவிலான கைப்பந்து போட்டியில் ஒரு வீரராகவும் இருந்திருக்கிறார். அதன் பின் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வருமான வரித்துறையில் ஒரு அரசு அதிகாரியாக பணியில் சேர்ந்தவர் கோயமுத்தூரை சேர்ந்த நடிகர் சத்யராஜின் உதவியால் கிராமத்து மின்னலே என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி பின்னாட்களில் தளபதி திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையே கட்டி வைத்து அடிக்கும் ஒரு கதாபாத்திரத்தில் சிறப்பாக நடித்திருந்தார். அதன் மூலம் ஒரு சண்டை கலைஞராக அறியப்பட்டவர் இயக்குனர் சுந்தர்சியின் மூலம் இரண்டு திரைப்படத்தில் காமெடி காட்சிகளில் நடித்து பிரபலமடைய மண்டபத்திரம் காமெடி தொடங்கி பல திரைப்படங்களில் போலீஸ் அதிகாரியாக நடித்து ரசிகர்களை சிரிக்க வைத்தவர் தற்போது பட வாய்ப்பில்லாமல் வீட்டில் ஓய்வெடுத்து வருகிறாராம்.